தன் பெயரோடு தர்மத்தை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமான மாவட்டம் Dharmapuri. Dharmapuri இந்தியாவின் நயாகரா என்று புகழப்படும் hogenakkal நீர்வீழ்ச்சி மற்றும் ஐந்தருவி நீர்வீழ்ச்சிகள், அழகிய தொங்கு பாலம், அருமையான பரிசல் பயணம், எண்ணெய் குளியல், அரசியல் பரபரப்பு என்று எத்தனையோ பெருமைகளை கொண்டிருப்பது பெயரிலேயே தர்மத்தை கொண்டிருக்கும் Dharmapuri mavattam தாங்க. காவிரி பெருநதி தமிழகத்தில் நுழையும் நுழைவு வாயிலே இந்த Dharmapuri தாங்க. சங்க காலத்தில் இதன் பெயர் கங்க நாடு, சரித்திரத்தில் இதன் பெயர் தகடுவூர். இந்த தகடூர் தற்போது தர்மபுரியாக மாறியிருக்கிறது. சோழ பேரரசின் ஒரு பகுதியாகவும் பல்லவர்களே விரும்பி வந்து வாழ தகுதியாகவும் எட்டு திக்கும் வெற்றி பெற்ற சிற்றரசர்கள் மிகுதியாகவும் வாழ்ந்த பூமி Dharmapuri. அந்நியர்களை மிரட்டிய ஊரும் Dharmapuri தான், ஆங்கிலேயர்களை விரட்டிய ஊரும் Dharmapuri தான். தகடூர் யாத்திரை என்ற இலக்கியத்தில் அரசர்கள் வரலாற்றை பேசியதும் இந்த Dharmapuri தான். காமாட்சி ஆலயத்தின் கல்வெட்டில் குலோத்துங்கனின் ஆட்சி பெருமைகள் இருக்கிறது. மூடு சாமுண்டி அம்மன் கல்வெட்டில் திருமணத்திற்கு வரி வசூலித்த செய்தி இருக்கிறது. சிலம்பாட்டம், கோலாட்டம் என்று இந்த மாவட்டத்தில் நிரம்பிய பாரம்பரிய கலைகள் கொஞ்சமில்லை. மன்னர் அதியமான், தீர்த்தகிரி கவுண்டர், ராஜாஜி, சுப்பிரமணிய சிவா, 6 ஔவையார்களில் ஒரு ஔவையார், விடுதலை வீரர் தியாகி சுப்பிரமணிய சிவா என்று தர்மபுரியில் பிறந்து தரணியை கலக்கியவர்கள் இந்த பட்டியலுக்கு பஞ்சமில்லை. தன்னிகரில்லா விவசாயிகளின் வியர்வையே வாய்க்காலில் தர்மபுரியின் தண்ணீராய் ஓடும். தர்மபுரியை தொட்ட பிறகுதான் காவிரியை தனது காலில் சலங்கை கட்டி ஆடும். இங்க முக்கியமா குட்டி குட்டியா நிறைய ஆறுகள் இருக்கு. தோப்பூர் ஆறு, தொப்பை ஆறு, வன்னி ஆறு, காவிரி, தென்பெண்ணை, சனத்குமார நதி, மார்கண்ட நதி முதலியவை இந்த மாவட்டத்தில் அபிஷியலாக பாய்கின்றன. திருவிழாக்களை பத்தி பேசணுங்க. theerthamalai தேர் திருவிழா, சோழமரத்துப்பட்டி சிவராத்திரி திருவிழா, சூடநாத சுவாமி தேர் திருவிழா, இருளப்பட்டி கன்னியம்மன் கோவில் திருவிழா, hogenakkal ஆடிப்பெருக்கு, இவையெல்லாம் காண சத்தியமாய் இரண்டு கண்கள் போதாது. தர்மபுரியின் செந்தூர் மாம்பழங்கள் அத்துணை சுவையானவை. செந்தூர் மாம்பழத்தின் பெயரை சொன்னாலே நாவில் எச்சில் ஊறும் என்பார்கள். தமிழகத்தின் 50% மாம்பழ விளைச்சல் இந்த தர்மபுரியில் தாங்க. தர்மபுரியை தோட்டக்கலை பூமி என்றும் அழைப்பார்கள். பாறை ஓவியங்கள், கல்வெட்டுகள், சிற்பங்கள், பொக்கிஷங்கள் கொட்டி கிடக்கும் புண்ணிய பூமி Dharmapuri. புகையும் பாறை என்று பொருள்படும் hogenakkal நீர்வீழ்ச்சி தர்மபுரியின் தனி சிறப்பு. தனக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனியை ஔவையாருக்கு தந்த தமிழ் மன்னன் அதியமான் ஆண்ட பூமி Dharmapuri. ஔவையார் 23 புறநானூற்று பாடல்களில் அதியமான் நெடுமான் அஞ்சி ஆண்ட இந்த தர்மபுரியை பாடியுள்ளார். இந்த மண்ணை ஆண்டவர்களினுடைய வரலாற்றை நாம சொல்லணும். அதியமான் மகன் எழினி, சேர மன்னன் பெருஞ்சேரல் இளம்பொறை, நுளம்பர்கள், சோழர்கள், அதியமான்கள், ஹாய்சோழர்கள், விஜயநகரத்து மன்னர்கள், சுல்தான்கள், மைசூர் மன்னர்கள் இத்தனை பேர் ஆண்டு இருக்கிறார்கள். 1965 சேலத்தை இரண்டாக பிரித்து தர்மபுரியை உருவாக்கினார்கள். 2004ஆம் ஆண்டு தர்மபுரியில் இருந்துதான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தனியாக உருவாக்கினார்கள்.
ஓசூரில் ஆட்டு பண்ணையும் புல் பரப்பும் கோழி பண்ணையும் அது அதிகமாக உள்ளன. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பு 3000 அடி உயரத்தில் மதிகிரி கிராமத்தில் தொடங்கப்பட்டது இந்த பண்ணை. தர்மபுரியின் பெண்ணாகரத்தில் தான் அஞ்செட்டி காடுகளில் இருந்து மூங்கில்களை சேமித்து வைக்கிறார்கள். தர்மபுரியின் தொட்டம்பட்டியில் தான் 1 கோடி ரூபாய் மூலதனத்தில் இரும்பு ஆலையை அமைத்திருக்கிறார்கள். அதியமான் கட்டிய களிமண் கோட்டை, அதை சுற்றி ஓடிய ஏரி, அந்த athiyaman kottai தான் அதமன் கோட்டை என்று இன்று பெயர் மாறி இருக்கிறது. இப்போது பெயர் மட்டும்தான் இருக்கிறது, கோட்டை அழிந்து விட்டது. கடல் மட்டத்தில் இருந்து 750 அடி மேலே காவிரி ஓடி வருகிறது. காட்டாற்று வெள்ளமென சீறி வரும் காவிரி ஒரு புள்ளியில் இரண்டாக பிரிகிறது. பின்பு சடாரென 86 அடி ஆழத்தில் அருவியாக விழும் இடம்தான் hogenakkal, தமிழ்நாட்டின் ஒரு மைல் கல். தர்மபுரியின் பெருமைக்கு இந்த hogenakkal எப்போதும் வரலாற்றில் ஒரு தனி இடம் கொடுக்கிறது. காவிரி அங்கங்கே பிரிந்து 36 பிரிவுகளாக hogenakkal பகுதியில் கொட்டுகிறது. ஆற்றிலும் அருவியிலும் பரிசல் பயண வசதி இருக்கிறது. அமெரிக்காவுக்கு நயகரா, தர்மபுரிக்கு hogenakkal, மதுரைக்கு மீனாட்சி, தர்மபுரிக்கு கால பைரவர், தஞ்சாவூருக்கு பெரிய கோவில், தர்மபுரிக்கு athiyaman kottai. 1200 ஆண்டுகள் பழமையான பைரவர் கோயிலின் உள்ளே மகாவீரருக்கு சிலை இருக்குங்க. அங்க பெண்கள் அந்த வெள்ளை பூசணியில் தீபமேற்றும் அழகை காண நிச்சயமாக 1000 கண்கள் போதாது. சிட்டிலிங்கி பள்ளத்தாக்கில் இயற்கை விவசாயம் செய்யும் பூர்வக்குடி விவசாயிகள் இருக்கிறார்கள். கருப்பு நிறத்தில் ஜொலிக்கும் கிரானைட் இந்த மாவட்டத்தில் கிடைக்கும் மிக முக்கியமானது ஒரு கனிமம். theerthamalai முழுக்க இரும்பு கனிம வளம் நிறைந்து உள்ளது. இங்குள்ள சுனை நீர் கூட இரும்பு சத்து சுவையோடு இருக்கிறது. சிறந்த தரமான உயர் ரக கிரானைட் கற்கள் தர்மபுரியில் கிடைக்கின்றன. தர்மபுரியின் தீர்த்த மலைக்கு ஒரு முறை வந்து பாருங்கள், மலை முழுக்க தீர்த்தங்கள் உண்டு. அதில் 12 தீர்த்தங்களில் பக்தர்கள் குளிக்கலாம். theerthamalai என்பது இன்னும் ஒரு பெரிய ரகசியமாகவே இருக்கிறது. வருடம் முழுவதும் வற்றாமல் ஊற்றெடுக்கும் ராமர் தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், அக்கினி தீர்த்தம் என குகையில் கொட்டும் தீர்த்தத்தை பிடித்து குடிக்கவும் செய்யலாம். கனிமச்சத்து கலந்து வருவதால் அந்த தீர்த்த நீரில் மருத்துவ குணங்கள் அதிகமாக உண்டு. அகஸ்திய தீர்த்தம் குடித்தால் வயிற்று பிரச்சனைகள் நீங்கும். அக்கினி தீர்த்தம் குடித்தால் குடல் புண் சரியாகும். மலை முழுக்க மூலிகை தோட்டம், நெருங்குகையில் வருகின்ற அந்த நறுமணமே அதன் மகிமையை காட்டும். இங்கு ஆதி தமிழர்கள் வாழ்ந்த வரலாற்றின் மிச்சமாக இப்போதும் இருக்கிறது வெள்ளி கிணறு. ஆனால் தூர்வாரப்படவில்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கெட்டி முதலியார் கட்டிய சீலநாயக்கன் கோட்டை சிதிலமடைந்து இப்போதும் இந்த மலையில் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது. பல தடைகளை தாண்டி தீர்த்த மலையின் உச்சிக்கு நீங்கள் சென்றால் அங்கு கனிம கல்லால் செய்த கணபதி சிலையை கண்டு ரசிக்கலாம். இந்திய வடமாநிலங்களை தமிழக மாவட்டங்களுடனும் கேரளாவுடனும் இணைக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை Dharmapuri வழியாகத்தான் அமைந்துள்ளது. அதே போல தமிழகத்தின் பெருவாரியான மாவட்டங்களை கர்நாடக மாநிலம் பெங்களூருடன் இணைக்கும் ரயில் பாதையும் Dharmapuri வழியாகத்தான் செல்கிறது.